ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது திருப்போரூர் முருகன் கோவில். இந்த ஆலயத்தில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் நிறைய பொதுமக்கள் வந்து, அதுவும் செவ்வாய்க்கிழமை வந்து துல்லியமாக 8:20க்கு தீபம் ஏற்றுவதற்காக திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு வந்திருக்காங்க. எதனால துல்லியமா இந்த கிழமையில, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சரியா 8:30, 8:20 இந்த நேரங்கள்ல விளக்கு ஏற்றுவதற்கான காரணம் என்ன, இந்த ஹோரையின் தன்மை என்ன அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டு இத்தனை பொதுமக்கள் ஒரு சேர எதுக்காக இந்த ஆலயத்திற்கு இந்த நாட்கள்ல வரணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம இங்க வந்திருக்கோம். இந்த பரிகாரத்தை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் ALP Sampath அவர்கள். இப்படி ஒரு பரிகாரத்தை யூடியூப்ல சொல்லி அதனை பார்த்து அத்துணை பொதுமக்கள் தமிழ்நாடு மட்டுமல்லாது வெளி மாநிலங்களிலிருந்தும் இங்கு குவிந்திருக்கும் கண்கொள்ளா காட்சியை நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இது உண்மைதானா? அவர் சொன்ன வார்த்தைக்காக இத்தனை பொதுமக்களும் வருவது சாத்தியமா? இதை நம்ம நேர்லயே பொதுமக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக இங்க வந்திருக்காங்க, அப்படி என்ன பரிகாரம் செய்ய போறாங்க, எந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக இந்த தீபம் ஏற்றுறாங்க, அதுவும் இத்தனை பொதுமக்கள் ஒரு சேர ஒன்றிணைந்து ஒரே நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றுவதற்காக விளக்கின் முன்பு அந்த அகல் விளக்க திரி போட்டு எண்ணெய் ஊத்தி தீபம் ஏற்றாம காத்துட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த 8:20 மணிக்கு ஒரு சேர அனைவரும் அந்த தீபத்தை ஏத்தி முருகரின் திருநாமத்தை சொல்லி வழிபடுறாங்க. இது எதனாலன்றத நம்ம பொதுமக்கள் கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். பிரபாகரன், அம்மாப்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன்.
அம்மாப்பேட்டையிலேருந்து.
ஆ
இந்த முருகர் கோவிலுக்கு இந்த நாளில் எதுக்காக சார் நீங்கள் வரீங்க?
சாரு சம்பத் சாரோட யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்ப்பேன் நான்.
சரி.
முருகர் கோயிலில் வந்து இந்த 8 மணி டு 8:15க்குள்ளே விளக்கேற்றுனா சில கடன் பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார்.
ஓ, ALP Sampath சாரோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க.
சம்பத் சார் வீடியோ பார்த்துட்டு வந்து பரிகாரத்தை பார்க்கறது தான் வந்தேன்.
அந்த பரிகாரத்தை பார்த்துட்டு இங்கே வந்திருக்கீங்க. ஓ, விளக்கு ஏற்றிட்டீங்களா இப்போ?
வருவேன். இப்போ ஏற்றின ஒய்ஃபு இருக்கிறாங்க.
ஆ,
இப்போ சாரை பார்க்கறதுக்கோசம் தான் இப்படி வந்தேன்.
அப்படியா? மணி 7:15 ஆகுது. 8 மணிக்கு ஏற்ற போகிறீங்களா?
8 to 8:15க்குள்ளே, 8:20க்குள்ளே ஏற்றணும்னு.
8:20க்குள்ள அந்த 20 நிமிஷத்தில் நீங்கள் ஏற்றிடணும் அந்த தீபத்தை.
ஏற்றணும் ஏற்றணும் ஏற்றணும்.
திருப்போரூர் முருகர் கோயிலில் தான் வந்து ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக திருப்போரூர் முருகர் கோயில் தான் சொல்லியிருக்கிறாரு அவர்.
எப்படி வீடியோவில் சொன்னாரா, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொன்னாரா?
இல்லை இல்லை, வீடியோவில் யூடியூப்பில் தான் நாங்கள் பார்த்தோம்.
யூடியூப்ல பார்த்துட்டு வரீங்க.
யூடியூப்பில் பார்த்தோம்.
Okay sir, thank you.
Thank you.
நீங்கள் போய் உங்களுடைய தீபத்தை ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை எல்லாம் தீரும்.
கண்டிப்பாங்க.
நன்றி. இப்போ ஒரு நேயர் நம்ம கிட்ட பேசினதை பார்த்தோம். இப்போ திருப்போரூர் முருகன் கோவில் அந்த ஆர்ச் இருக்கும். ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே கண்ணன் டீ ஷாப் அப்படின்னு ஒரு டீ கடை இருக்கு. அவர்கிட்ட ஏன் கோவிலுக்கு இந்த டைம்ல பர்டிகுலராக கூட்டம் வருதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்க பேர் என்ன?
ஆ மேடம். கண்ணன்.
ஓ, உங்க நேம்ல தான் டீ கடை இருக்கு இல்லையா?
டீ கடை. ஆமாம்
திருப்போரூர் முருகன் கோவில்ல வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவும் கரெக்டாக இந்த 8 மணிக்கு எதனால இவ்வளவு ஒரு கூட்டம்?
சாமி யூடியூப்பில் மூலிமா இவ்வளோ கூட்டம் வர ஆரம்பிச்சிது மேடம். வேதாரண்யம், கும்பகோணத்துலேருந்து இவ்வளோ கூட்டம் எல்லா ஊர்லேருந்து வராங்க. தமிழ்நாடு ஃபுல்லாலேருந்து வராங்க.
ஓ, வெளியூர் மக்கள் எல்லாம் திருப்போரூரை நோக்கி வராங்க.
ஆமாம், வராங்க மேடம். நைட் ஆமாம் மேடம். நைட்டு விடியற்காத்தால அங்கே பஸ் ஏறி இங்கே காத்தால வந்துடுறாங்க.
ம்
விளக்கு ஏற்றிட்டு நைட்டு 11 மணிக்கு பஸ்ஸு ரிட்டர்ன் போகிறாங்க.
ம் ம் இப்போ நீங்கள் சாமி அவங்க சொன்னதால வராங்க யூடியூப் பார்த்துன்னு சொல்றீங்க. அவர் பேர் என்ன sir?
Sampath.
Sampath Subramaniam sir.
Subramaniam.
ALP Sampath sir சொன்னதால தான் பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமை இவ்வளோ க்ரௌடு.
ஆமாம் சுப்பிரமணியம். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கூட்டம் இல்லை, மீடியமாக வந்துட்டு இருப்பாங்க.
மீடியமாக வராங்க மேடம். மீடியமாக கூட்டம் வராங்க மேடம். இப்போ ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகமாக வராங்க.
ஆமாம் மேடம்.
உங்களால் உணர முடியுதா? நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே கடை வச்சுருக்கீங்க?
ஆமாம். இது நாங்கள் 30 வருஷமாக வச்சுக்கோங்க மேடம்.
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்த கடை இங்கே வச்சுருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
அப்போ இல்லாத அபரிவிதமான கூட்டம் வந்து இப்போ வருது அப்படின்றத உணர்றீங்க.
ஆமாம் மேடம். இந்த யூடியூப் மூலிமா தான் சார். யூடியூப்.
யூடியூப் ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்த்து இவ்வளோ மக்கள் வராங்க.
ஆமாம் மேடம். ஆமாம் ஆமாம். இவ்வளோ பேர். ஆமாம்
ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கும் நல்ல பிஸ்னஸ் ஆகுது இல்லையா?
ஆமாம் மேடம், உண்மைதான்.
கண்டிப்பா. ஏன்னா உங்க கடையை தாண்டி தான் உங்க கோயிலுக்கே போகணும்.
ஒரு ஆமாம் மேடம். ஒரு குறைஞ்சது ஒரு 50 குடும்பம் பிழைக்குது மேடம்.
அவரால், சம்பத் சாரால.
ஆமாம்மா சார். ஆமாம்மா.
நல்ல தகவல், நல்ல ஒரு அற்புதமான விஷயம்.
இன்றைக்கி பூ வந்து அரளிப்பூ வந்து 30 ரூபா தான் முழம். சாரெல்லாம் ஒரு முழம் 100 ரூபா விற்கிறாங்க மேடம்.
ஓ, அந்த அளவுக்கு இங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஃபேமஸ் ஆயிருக்கு.
அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆமாம், ஃபேமஸ் ஆகிட்டாரு மேடம். ஆமாம்.
ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப நல்ல தகவல் கொடுத்தீங்க.
அவரால் வந்து உண்மையை கரெக்டாக துல்லியமாக சொல்கிறார் எல்லாமே. நானே அதை அனுபவிச்சுக்கிறேன் மேடம்.
ம். ஓ, உங்களுக்கும் பர்சனலாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 மேடம்.
ஓ, கரெக்டாக இருக்கு.
சொன்னது எல்லாமே நல்லா சூப்பர். ஆமாம் மேடம். நான் விளக்கே ஏற்ற மாட்டேன். சாமி சொல்லி விளக்கு ஏற்றுறேன். இப்போ நான் நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
அதுவும் டயத்தோட சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த டைமில் தான் ஏற்றணும்னு.
ஆமாம் மேடம். ஆமாம் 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 மேடம்.
அருமை அருமை. ரொம்ப நன்றி சார். இன்னும் நிறைய பேர் வரணும். உங்களுக்கும் வியாபாரம் நல்லா நடக்கணும். இறைவனுடைய முருகருடைய அருளையும் பெறணும்னு நானும் கேட்டுக்கிறேன்.
சரி, நன்றி.
நன்றிகள். வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன?
வணக்கம். ரமேஷ்.
ரமேஷ். எத்தனை வருஷமா இங்கே பூக்கடை வச்சுருக்கீங்க?
45 வருஷமாக இருக்கேன்.
45 வருஷமா வச்சுருக்கீங்க. ரொம்ப அருமை. இப்போ இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது செவ்வாய்க்கிழமை. நாங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையாக கேட்டுட்டு வரோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பதில் சொல்கிறாங்க. உங்களுடைய பதில் என்ன? ஏன் இவ்வளோ கூட்டம் வருது? இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், ஆனால் இவ்வளோ க்ரௌடு இந்த டைமுக்கு வர காரணம் என்ன?
ஆமாம். இங்கே வந்து இப்போ இந்த 8:20க்கு ஐயாவுக்கு விளக்கு போட்டு நம்முடைய காரியம்லாம் நிறைவேறுதுன்றாங்க மக்கள்.
ஓகே,
அதனால வந்து இங்கே போடுறாங்க இந்த டைமில் 8:20 விளக்கு போடுறாங்க.
இந்த டைம்ல விளக்கு ஏற்றுறாங்க. 8:20க்கு கரெக்டா?
8:20 கரெக்டாக விளக்கு போடுறாங்க.
ஓ,
அவருக்கு தேவையான இந்த செவ்வரளி, மல்லி எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ஆ,
பள்ளியறை நைட்டு 9 மணிக்கு பூஜை நடக்குது. அந்த பூஜையில் வந்து அவருக்கு கொடுத்தா விசேஷம். நம்ம நினச்ச காரியம்லாம் வெற்றி ஆகுது, எல்லாமே நடக்குது.
வெற்றியாகணும். அதாவது கடன் தீர்றதுக்கு 8:20க்கு விளக்கு போட்டுட்டு பள்ளியறை பூஜைக்கு பூலாம் வாங்கி.
கடை தீர்றதுக்கு விளக்கு போடுறது, பூ வாங்கி சாமிக்கு சாத்துறாங்க.
ஓ, அருமை அருமை. இது எத்தனை வருஷமா சார் இது போயிட்டு இருக்கு?
இப்போ இது ஒரு 5-6 மாதமாக நடக்குது அம்மா.
5-6 மாசமா நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
யார் இந்த பரிகாரத்தை சொன்னாங்க?
ALP Sampath அவர் தான் சொன்னார்.
ஓ, அவர் வந்து எதுல சொல்லியிருக்காரு?
இந்த சொன்னார், யூடியூப்லாம் சொல்லியிருக்காரு.
அவரு யூடியூப்ல சொல்லியிருக்காரு.
ஆமாம், பார்த்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
யூடியூப்பை பார்த்து இவ்வளோ மக்கள். ஓ, எங்கெங்க இருந்தெல்லாம் வராங்க மக்கள்?
ஆமாம், இப்போ இங்கே விழுப்புரம், சேலம் இந்த மாதிரி இடத்துலலாம் லாங்லேருந்துலாம் வராங்க.
ஆ, தமிழ்நாட்டிலேருந்து வெளி இடத்துலேருந்தெல்லாமும் வராங்க.
ஆமாம், ஃபுல்லாக திருச்சியிலேருந்து கூட வராங்க. இங்கே நைட்டு வந்து விளக்கு போட்டு ஆல்ட்டு பண்ணிவிட்டு காலையில் போகிறாங்க அவங்கெல்லாம்.
ஓ, அந்த அளவுக்கு க்ரௌடு வருது.
க்ரௌடு வருது இந்த 8:20.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த டைமுக்கு வருமா?
இல்லைம்மா, வராதுங்க, வராது வராது.
வராது.
இப்போ தான் இந்த இது ஒரு
இப்போதான் இவ்வளோ க்ரௌடு. ஏன்னா நான் ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வந்து 2015, 16 காலகட்டங்களில் அதிகமாக வந்திருக்கேன்.
ஆமாம், இல்லைங்களே இல்லைங்களே.
அப்போல்லாம் கூட நான் இந்த அளவுக்கு கூட்டத்தை பார்க்கல. எனக்கே இது ஒரு ரொம்ப புதுசாக இருக்குது, புது அனுபவமாக தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால தான் வரிசையாக அப்படியே கேட்டுக்கிட்டே வரேன். ஏன்னா நீங்கள் இங்கே கடை வச்சுருக்கீங்க, நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அதனால தான் கேட்குறேன்.
அவராண்ட முருகராண்ட ஒரு சக்தி இருக்குது, அதனால மக்கள் வராங்க.
ம். ஓ,
நினச்ச காரியம் வெற்றி ஆகுது எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றி, அருமையாக சொல்லியிருக்கீங்க.
சரிங்க சரிங்கம்மா.
சம்பத் சார் சொன்னதால தான் இவ்வளோ க்ரௌடு இங்கே
கண்டிப்பாக அவர் சொன்னனால தான் இப்போ மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர்.
ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கா?
கண்டிப்பாம்மா, நாங்கள் எல்லாருமே வியாபாரம்லாம் நல்லா நடக்குது எங்களை ஐயா.
நல்லா நடக்குது. ஓ, அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
உங்க பேர் என்ன?
என் பேர் மகேஸ்வரிம்மா.
இப்போ உங்க பக்கத்துல உள்ள கடைக்காரர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. எதனால இந்த டைம்க்கு இவ்வளோ கூட்டம் வருது?
இது விளக்கு ஏற்றுனா குடும்பத்தில் நல்லதுன்றாங்க, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகுன்றாங்க, குழந்த இல்லாதவங்க குழந்த பிறக்குன்றாங்க, வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்க கஷ்டம் தீருன்றாங்க, படிப்பு அதான் மேலுக்கு போகணும், மேலோகத்தில் இப்போ இந்த பசங்களாம் அந்த காலேஜ் படிக்கணும் கொள்ளணும் மேல் படிப்புக்கு, அதெல்லாம் வந்து ரொம்ப டாக்டர் படிப்புக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்கல்ல.
ம் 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 ம். மேல் படிப்பு படிக்கணும். ஆ. ம் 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 ம்.
ஆனால் கிடைக்குது. விளக்கு ஏற்றணும் எல்லாமே நம்மக்கிட்ட பூ வாங்குறவங்க சொல்லிட்டு தான் போகிறாங்க, எல்லாமே நடக்குதுன்ட்டு.
ஓ, யாரு சொன்னா இந்த பரிகாரத்தை?
நம்ம Sambath Subramaniam தான் சொன்னாங்க. ஜோசியர் அப்படிதான் அப்படிதான், அவ்வளோதான்.
ஓ, நம்ம Sambath Subramani அந்த அளவுக்கு அந்த.
நம்ம எல்லாருமே நம்ம சொந்தக்காரர் தான்ப்பா, வரவங்க எல்லாருமே நம்ம சொந்தக்காரர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதனால உங்க உங்க வேலை வந்து எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக போகுது, நல்லா சிறப்பாக போகுது, நல்லா இருக்குது.
நல்லா போயிட்டு இருக்கு.
வாங்க சார்.
நிச்சயமா இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வாரம் எப்போ வரும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் கண்டிப்பாக அதை நம்பி ஒரு இதுவும் நம்ம வாங்கலாம், வாங்கி செய்யலாம்.
ஓ, வார வாரம் செவ்வாய்க்கிழமை எப்போ வரும்னு வெயிட் பண்றீங்க. ஓ, என்ன டைமுக்குமா ஏத்த சொல்லியிருக்காங்க?
8:20க்குமா. ஆ ஆ ஆமாம், 8:20.
8:20க்கு ஷார்ப்பா. ஓ, ஓகே, ரொம்ப நன்றி. உங்க இவ்வளோ க்ரௌடு நிக்கிறாங்க, இத்தனை பேர் பூ கொடுக்க இருந்தாலும் அவரை பத்தி ஒரு நல்ல விஷயம் நீங்க சொல்லணும்னு எங்களுக்கு சொன்னதுக்கு.
நம்ம அவரால் நம்ம 10 ரூபா சம்பாதிக்கிறோம், நல்லது விஷயத்தை நம்ம சேர்த்து சொல்கிற போது நம்மளும் அதை சொல்லணும்ல வெளியில், அப்போ தான் 4 பேருக்கு தெரியும்ல.
நிச்சயமா நிச்சயமா தெரியும். கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் சரி.
நன்றிம்மா.
நாங்களே எல்லாருக்குமே சொல்லி தான் அனுப்புவோம். இப்போ நீங்கள் கேட்கவே நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன்.
ஆ ஆ, சொல்லிட்டீங்க. ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ஆ ஓகேம்மா, ஓகேப்பா.
நன்றிகள்.
இப்போ பொதுமக்கள் சொன்ன எல்லா கருத்துக்களையும் நாம கேட்டோம் இல்லையா? அதே மாதிரி இங்க கோவில்ல கடை வச்சிருக்கிறவங்களும் நம்மிடையே பேசினாங்க.
இப்போ நம்ம சம்பத் சார் ஆஃபீஸ்க்கு போய் அவர்கிட்ட நம்ம இதை பற்றி தெளிவாக கேட்டு தெரிஞ்சுப்போம். எதனால் இந்த தீப வழிபாட்டை அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றத தெளிவாக கேட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நலம்.
எனக்கு வந்து ஆக்சுவலா திருப்போரூர் முருகர் கோவில்ல செவ்வாய்க்கிழமை நைட்டு 8:20க்கு ரொம்ப க்ரௌடு இருக்கு. அவங்க வந்து தீபம் ஏத்துறதுக்காக எங்கெங்கெருந்தெல்லாமோ வராங்க, வெளியூர்ல இருந்தெல்லாம் வராங்கன்னு சொல்லி ஒரு தகவல் கேள்விப்பட்டு லாஸ்ட் வீக் நாங்கள் போயிருந்தோம், எங்க டீமோட போயிருந்தோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி அவ்வளோ க்ரௌடு இருந்தது. கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் நிறைய ஜனங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு 7 மணிக்கு அங்கே போயிட்டேன். அப்போ இல்லாத கூட்டம் கரெக்டாக அந்த 8 மணிக்கு வந்தது. அதே மாதிரி அந்த 8 மணிக்கு வந்த மக்கள் அத்தனை பேரும் அந்த கொடிமரத்தை சுத்தி உட்காந்துருந்தாங்க. எதுக்காக இவங்க வெயிட் பண்றாங்கன்னு நானும் ஒவ்வொருத்தரையா போய் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் யூடியூப்ல சம்பத் சார் சொல்லியிருந்தாரு, 8:20க்கு வந்து விளக்கேத்தணும், அவங்க பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, இவ்வளோ மக்கள் ஒரு சேர வருவாங்களா அப்படின்னு. எதுக்காக சார் அந்த பரிகாரம் சொல்லியிருந்தீங்க?
அதாவது மேடம், இன்றைக்கி நிறைய பேர் கன்னியாகுமரியிலேருந்து டெல்லியிலேருந்து திருப்போரூர் கந்தசுவாமி முருகர் கோவிலுக்கு வராங்க அப்படின்னா அது ALP ஜோதிடர் Sampath Subramani சொல்லி இல்லை, அந்த முருகர் இந்த காலகட்டத்தில் இவ்வளோ மக்களை உள்ளே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணார். அதை வெளிப்படுத்த ஒரு நபரை தேடினார். அந்த நபர் தான் Sampath Subramani. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தான் என்ற ஒரு நான் தான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த ஆணவம் என்பது எப்பொழுது தனக்குள்ளே அதிகமாக மேலே ஏறுதோ அதே ஆணவத்தை அடக்கி உடக்கி ஒன்றுமே இல்லாத ஆக்கிடுவார். இறைவன் தான் வந்து அந்த ஆணவத்தையும் கொடுக்குறதும் இறைவன் தான், அந்த ஆணவத்தை அடக்கிறதும் இறைவன் தான். ஸோ இந்த காலகட்டங்கள், இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இந்த திருப்போரூர் முருகனுடைய அபரீத சக்தி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பது இந்த பிரபஞ்சத்துடைய கட்டளை. அதுக்கு நம்மளை ஒரு ஆளாக சூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக நம்ம திருப்போரூர் கந்தசாமியை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இன்றைக்கி பொருளாதாரத்துக்காக கட்டக்கூடிய கோவில்கள் நிறைய. திடீர்னு பார்த்தா காலைல ஒரு இடத்துல கோயில் இருக்கும், கேட்டால் தான் தோன்றி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சுருவாங்க. தான் தோன்றி பெருமாள், தான் தோன்றி முருகன், தான் தோன்றி சாய்பாபான்னு. எப்படி தானாக தோன்றி வந்துடுவாங்களா என்னன்னு தெரியல. அதனால் முன்னோர்கள் கட்டிய ஆலயங்கள் ஒவ்வொன்றும் பயங்கர ரகசியமும் பயங்கரமான விஷயங்களும் உள்ள ஆலயங்களை நம்ம பார்க்குறோம். இது திருப்போரூர் கந்தசுவாமி ஏன் முதன்மையாக எடுக்கிறோம் அப்படின்னா, திருப்போரூர் கந்தசுவாமி கிட்ட இருக்கக்கூடிய ஹைலி ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, தீராத கடன், தீராத நோய், கணவன் மனைவி இஷ்யூஸு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, அதை தான் வாட்ச் பண்ணணும். டெம்பரரி நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த திருப்போரூர் கந்தசுவாமி. ஏன் எண்ணெயில் விளக்கேற்ற சொல்கிறோன்னா, எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளில் ஆட்டுவாங்க. எள்ளு அப்படின்பது சனியோடைய காரதத்துவம். சில பேர்லாம் நெய்யில் ஏற்றுவாங்க. நான் கேட்டுக்க மாட்டேன், நம்ம ஒரு வாட்டி சொல்லுவோம், கேட்கலன்னா அது அவங்க இஷ்டம். நெய் என்பது எப்படி வருது? பால் தயிராகி, தயிர் மோராகி, மோர் வெண்ணெயாகி, வெண்ணெயிலேருந்து நெய் எடுக்கிறாங்க. அஞ்சாவது ஸ்டேஜ் நெய் ஏற்றுமே பரிகாரத்துக்கு ஏற்றினா பலிக்காது.
எள்ளுலாட்டின எண்ணெய் ஏற்றினா தான் கர்மா கழின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ 8:20 என்பது செவ்வாய் ஓரையை குறிப்பிட்டு நாம் சொல்கிறோம். 8:20 அவர்கள் அந்த விளக்கை சரியாக ஏற்றும் பொழுது எப்பவுமே கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு மிகப்பெரிய பலம் ஜாஸ்தி. ஒருத்தர் நின்று ஓம் என்று சொல்வதற்கும் 1000 பேர் நின்று ஓம் என்று சொல்வதற்கும் அந்த வைப்ரேஷனுடைய லெவல் வேறு. அப்போ ஒரு சேர மக்களை அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்றிணைத்து அவங்கள் பிரச்சனையை நோக்கி, அவர்கள் பிரபஞ்சத்தை நோக்கி ஒரு விளக்கை ஏற்றி வழிபடும் பொழுது அவங்களுக்கு பிரச்சனை 100% சால்வ் ஆகும். அதுவும் திருப்போரூர் கந்தசுவாமி சுயம்பு, அவர் வந்து சுயம்பு மூர்த்தி. அந்த இடத்துல மிகப்பெரிய வாஸ்து பரிகாரம் உண்டு. ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்பட காரணம் வாஸ்து. மிகப்பெரிய வாஸ்து குறைபாடுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண தடையை உடைச்சி எறிஞ்சிரும், நோயை தூக்கி சாப்பிட்ரும், ஒன்றுமே இல்லாதாயிடும். ஆனால் ஜோதிடம், ஜாதகம், நியூமராலஜியை தாண்டி ஒரு சக்தி இயங்குகிறது என்றால் அந்த பிரபஞ்சத்தில் இந்த முருகப்பெருமானும் ஈசனும் அம்பாளும் இயக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் குறிப்பாக திருப்போரூர் முருகனை நம்பினோர் ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இறைவன் வந்து அந்த திருப்போரூரில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புகளும் வாஸ்து அமைப்புகளும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை செம்மையாக்கும். மறுபிறவின்னு சொல்லுவோம். அதாவது பண்ண பண்ண பாவங்கள் எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், அனுபவிச்சு தான் ஆகணும் எந்த கடவுள்கிட்ட போனாலும். ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு வலிமை வேண்டும் அல்லவா? அதை தரக்கூடியவன் திருப்போரூர் கந்தசாமி. அது நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, என் பையன் ஒரே குடிக்கு அடிமையாக இருக்கிறான்ப்பா, உங்கள் வீடியோ பார்த்துட்டு திருப்போரூர் வந்தேன், என் பையன் இன்றைக்கி எனக்கு 10 சவரத்தில் செயின் எடுத்து போட்டிருக்கான்னு நான் திருப்போரூரில் சாமி பார்க்க நிற்கும் போது கியூவில் நின்று சொன்னாங்க. ஏன் எப்படி இந்த மாற்றம் அப்படின்னா, அந்த முருகனுக்கு அபரீத சக்தி இருக்குது. வாஸ்து குறைபாடு உள்ள ஒரு இடம் அது. ஆனால் மக்களுக்கு வாஸ்து குறைபாடை நீக்கக்கூடிய ஒரு இடமும் அதுதான். அந்த இடத்துல இன்னும் பல ரகசியம் இருக்குது. நான் 0.01 வருஷம் தான் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு விஷயமா திருப்போரூர் பற்றி சொல்ல போகிறோம். இன்னும் கூடிய சீக்கிரம் திருப்போரூரை படையெடுத்து உலக மக்களை வருவார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். அங்கே இருக்கக்கூடிய இன்னும் பல ரகசியங்களை ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம். ஸோ மக்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளும். சரணாகதி அடைஞ்சிடணும். நீ இதை செய்யி, இதை செஞ்சனா உன்னை நம்புகிறேன், இப்படிலாம் வேண்டக்கூடாது. நீ செய்கிற செய்யலை, நான் செய்யறதை செய்வேன் அப்படின்னு சரணாகதி அடைவர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். திருப்போரூர் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு ஸ்தலம். இன்றைக்கி வர கூட்டம்லாம் கூட்டம் இல்லை, இன்னும் 10,000 மடங்கு இது மாதிரி வரப்போகுது. ஸோ அந்த முருகரின் அபரீத சக்தி இந்த காலகட்டத்தில் வெளிப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. நான் சொல்லி கூட்டம் வருதுன்னு கிடையாது. முருகர் இந்த காலகட்டத்தில் வெளியே வரணும்னு விதி, அதுக்கு ஒரு ஆளை சூஸ் பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். அனைவருமே திருப்போரூருக்கு கந்தசுவாமி கிட்ட வைக்கக்கூடிய விண்ணப்பம் சரியான விண்ணப்பமாக இருந்தால் அது உறுதியாக நடந்தே தீரும் என்பதை நான் இங்கே பதிவிடுறேன் மேடம்.
நல்ல அருமையா சொன்னீங்க, நல்ல தகவல். ஏன்னா நிறைய மக்கள் அங்க வந்திருந்ததை நான் பார்த்து எனக்கு மெய் சிலிர்த்தது அப்படின்னு சொல்லலாம். அத்தனை பேரும் ஒரு சேர ஒரே டைம்ல அந்த 8:20க்கு தீபம் ஏத்தி அரோகரா அப்படின்ற கோஷமிட்டு அவங்க வழிபட்டது வந்து நிச்சயமா நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அதே செவ்வாய்க்கிழமைக்கு உங்களையும் அங்க பார்க்க முடிஞ்சுது. நிறைய மக்கள் உங்ககிட்ட வந்து பேசினாங்க, புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க, நிறைய பேர் வந்து அவங்களோட சங்கடங்களை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. நல்லா இருந்தது அந்த சூழலே. ஏன்னா உங்களை அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கறதுக்கும் அங்க வந்து உங்களை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க சார், நன்றிகள்.
நன்றி மேடம்.